விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட டி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸுக்கு வாங்க.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நம்முடைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ராஜகோபாலன் அவர்கள் பல புதிய செய்திகள் மற்றும் தகவல்களுடன். வணக்கம் சார்.
நமஸ்காரமா, நமஸ்காரம், நமஸ்காரம். இன்று நாம் இருவரும் பேசக்கூடியது சிறு துளிகள் என்று சொன்னாலும் மிக மிக முக்கியமாக இருக்க போகிறது. திருப்பரங்குன்றம் டெல்லியை உலுக்குகிறது.
ம்
காரணம் என்ன கேட்டால், திருப்பரங்குன்றத்தில் ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு மீது இம்பீச்மெண்ட் மோஷன், அவரை பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று கொடுத்த ஒரு அறிக்கை திராவிட முன்னேற்ற கழகத்திலே குழப்பத்தை ஏற்படுத்திவிட்டது. திருச்சி சிவா ஒண்ணு சொல்றாரு, டி ஆர் பாலு ஒண்ணு சொல்றாரு. திருச்சி சிவா சொல்றாரு, நாங்க அக்டோபர்லயே பெட்டிஷன் கொடுத்துட்டோம், அதனுடைய தொடர்ச்சிங்கிறாரு.
ம்
ஆனா இது ஆர் எஸ் எஸ்ங்கிறாரு நம்ம டி ஆர் பாலு லோக்சபாலேயே. இன்று புதியதாக ஒரு திருப்பம் என்ன என்று கேட்டால், அகிலேஷ் யாதவ் இதில் கையெழுத்து போட்டது ஏன் என்று யோகி ஆதித்யநாத் கேட்க ஆரம்பித்து விட்டார். யோகி ஆதித்யநாத் இந்த திருப்பரங்குன்றம் விஷயத்தை பற்றி அமித்ஷாவிடமும் நட்டாவிடமும் பேசிவிட்டு கூடிய விரைவில் திருப்பரங்குன்றம் விசிட் செய்து யோகி ஆதித்யநாத் திருப்பரங்குன்றம் வர இருக்கிறார். அவர் வந்தால் பிரச்சனை மேலும் சீரியஸ் ஆகும். திராவிட முன்னேற்ற கழகம் திருப்பரங்குன்றத்திற்கு பயப்படவில்லை, அங்கு இருக்கக்கூடிய முஸ்லிம் வாக்காளர்களுக்கு பயப்படவில்லை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஐயா மு க ஸ்டாலின் முதலமைச்சர் நடிகர் விஜய்க்கு பயந்து சாகராங்கன்னு தான் தெரியுதுங்க. அது ஒண்ணு.
சரி.
ரெண்டாவது, ஆர் எஸ் எஸ் தலைவர் சென்னையில் இருக்கிறார்.
ம்
அவர் இன்று காலை அமித்ஷாவுடன் பேசிய பொழுது தமிழகத்தினுடைய இருப்பு நிலையை சொன்னார்.
ம்
மூன்றாவதாக, டெல்லியில் இன்று ராஜீவ் ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவர் நரேந்திர மோடியும் அமித்ஷாவையும் சந்தித்தார். சென்ட்ரல் இன்ஃபர்மேஷன் கமிஷனருடைய தேர்வுக்காக அந்த கூட்டம் நடந்ததாக இருந்தாலும் ராகுல் காந்தி கோபமாக இருக்கிறார். காரணம், அவர் நாளை மறுநாள் ஜெர்மனி போக இருக்கிறார். நாடாளுமன்ற அவருக்கு இஷ்டமே கிடையாது, ஜெர்மனி போயிடுறாரு.
ம் ம்
இதுதான் இன்னைக்கு பிரியங்கா காந்தி கிட்ட கேட்டபோது பிரியங்கா காந்திக்கு மூக்கு மேல கோபம் வந்துருச்சு, குஷ்ன்னு. அந்த அம்மா சொல்லுது பிரைம் மினிஸ்டர் போகலையான்ட்டு. ஐயா, இந்த ஆள் எதுக்கு போறாரு? போன உடனே என்னத்துக்கு என்னென்ன பண்றாருன்னு தெரியுமே இல்லையா? முன்னூத்தி நாற்பது இருநூத்தி தொண்ணூறு முறை போயிட்டு வந்திருக்காரு. முன்னூத்தி நாற்பது இடங்களுக்கு போயிருக்காங்கன்ட்டு அரசாங்கத்திடம் லிஸ்ட் இருக்குது. ராஜ்நாத் சிங் பார்லிமெண்ட்லேயே சொல்லியிருக்காரு. அத்தை எல்லாத்த தவிர ஷியாமலா, லோக்சபாலையும் ராஜ்யசபாலையும் நீங்க என்னதான் முப்பத்தொன்பது எம்பி இருந்தா கூட, லோக்சபால பதினஞ்சு திமுக எம்பிக்கள் ஆதரவு கட்சி இருந்தா கூட, தமிழ்நாட்டில இருந்து முப்பத்தொன்பது ஸ்டாலின் ஆதரவாளர்கள் இருந்தா கூட லோக்சபால ஒரு எல் முருகனுக்கு சமாளிக்க முடியல.
ம்.
பிரமாதமா பண்றாரு. முருகனுக்கு சிவாவுக்கும் சண்டை, முருகனுக்கும் ராஜாவுக்கும் சண்டை.
<laughs>
முருகன் தடால் ஏந்து நின்னுடுறாரு.
ம். ம்.
கண்டிப்பாக முருகனுக்கு பதவி உயர்வு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கை அமித்ஷா முருகனை பாராட்டி விட்டார்.
ம்.
இந்த திருப்பரங்குன்றம் விஷயத்துல திமுகவுக்கு மூக்கொடப்புங்கம்மா.
ம்.
அதுல ஒரு பிராமண ஜட்ஜுன்னுட்டு அந்த அகிலேஷ் யாதவ் கிட்ட சொல்லிட்டு உடனே அவர் கையெழுத்து போட்டாரு. ஆனா அது கையெழுத்து போட்டப்புறம் உத்தவ் தாக்கரே வேற கையெழுத்து போட்டார்.
ம்.
அவங்களுடைய எல்லாம் அதெல்லாம் ஒரு இந்து சாம்ராட் பால தாக்கரே சொன்ன போது ஏன் இந்த ஜி சுவாமிநாதன் மேல கையெழுத்து கையெழுத்து போடணும்னு கேட்டபோது அவங்களுக்கு ஒரு பெப்பேன்னு முடிக்கிறாங்க. அந்த தூண் எங்க இருக்குதுன்னு கேட்டா,
இல்ல இப்ப என்ன இல்ல என்ன விஷயம்னே தெரியாம இவங்கெல்லாம் கைய போயிட்டுட்டாங்களா? என்ன அடிப்படையில என்ன சொல்லி அவங்க கிட்ட எல்லாம் கையெழுத்து வாங்கியிருக்காங்க சார்?
ஆமா
திரிணாமுல் அதே நேரத்துல திரிணாமுல் காங்கிரஸ் எம்பிக்கள் கையெழுத்து போடல அப்படின்னு சொல்லப்படுது. அதோட பின்னணியில என்ன விஷயம் இருக்கு சார்?
திரிணாமுல் காங்கிரஸ் போடலன்னா ஏற்கனவே அங்க வெஸ்ட் பெங்கால்ல எலெக்ஷன் வர போகுது. இது அந்தந்த ஊர் எலெக்ஷனுக்கு ப்ராப்ளம். எப்படி மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டுக்கு சொல்லுகிறாரோ திருப்பரங்குன்றத்தை பற்றி, அகிலேஷ் யாதவ் இதனால் கையெழுத்து போடுறதுனால் யோகி ஆதித்யநாத் உத்தரப்பிரதேச அரசியலை பார்க்கிறார். அந்த திருப்பரங்குன்றம் மூலமாக ராம் மந்திரை உடைக்க வேண்டும் என்று சொன்னார் அகிலேஷ் யாதவும் முலாயம் சிங் யாதவும் என்று சொல்லி, இப்பொழுது திருப்பரங்குன்றத்துக்கும் அகிலேஷ் யாதவுக்கும் என்ன சம்பந்தம்? சென்னையிலோ தமிழகத்திலோ சமாஜ்வாதி பார்ட்டியுடைய கிளை இருக்கிறதா? ஏதோ மு க ஸ்டாலின் போன் பண்ணி சொன்னாருன்னு கைத்து போடுறீங்க, விவரம் தெரியாத படிக்காத கைத்து போட்டீங்கன்னான்ட்டு குட்டு குட்டுறாரு. Yogi Adityanath is on the top today. அதே மாதிரி உத்தவ் தாக்கரே, அது ஒரு பைத்தியக்காரத்தனங்க எதிர்கட்சி செய்தது. ஒரு ஒரு என்ன இது இருக்கு ஏது இருக்குது படிக்காம பூமராங் ஆயிடுச்சு. இன்னைக்கு ரவிசங்கர் பிரசாத் பார்லிமெண்ட்ல பேசும்போது திமுக எம்பிங்களுக்கு எல்லாத்தையும் வாய் அடிச்சுட்டு உட்காந்துதாங்க. என்னங்க இது துரோகம் செய்யறாங்க தமிழ்நாட்டு எம்பிக்கள் தமிழகத்துக்கு. இருக்கக்கூடிய விஷயத்தை பத்தி, மெட்ரோக்கு பத்தி இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வாங்க, நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் வாங்க கோயம்புத்தூர் மதுரைக்கு. அதை விட்டுட்டு இது ஒரு ஹிந்து விரோதம். காரணம் என்னன்னு விஜய் வந்து பயங்க, வேற ஒண்ணுமே இல்லை. அதை திமுக காரனே சொல்றாங்க. போதாத குறைக்கு சமீப காலமாக திமுக எம்பிக்கள் ஏன் அமித்ஷா, நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர் அவர்களையெல்லாம் பார்க்கிறார்கள் டெல்லியில் என்று தெரியவில்லை. இது ஒண்ணு விட்டுருங்க.
Sir K N Nehru K N Nehru அவர்களுடைய மகன் சந்தித்திருக்கிறாரே சார், அது பின்னணியில என்ன இருக்கு அதையும் சொல்லிடுங்க. போட்டோ மட்டும் நாங்க பார்த்தோம்.
என்னதான் அதெல்லாம் மீம்ஸ் எல்லாம் வரதா பார்த்தா அசிங்கமா இருக்குதுங்க. தே கே நேரு வந்து காலில் விழுற மாதிரியும் ஏதோ ஒரு நடக்குதுங்க உள்ள தரைமறைவுல. விஜய் சொல்றது சரியோன்னு நினைக்கக்கூடிய திமுகக்கும் பாஜகவுக்கும் உறவு இருக்குதான்னு தெரியல. ஏன்னா காங்கிரஸ் உறவு என்னன்னு தெரியல.
ம்.
இப்ப பாருங்க, பிரவீன் சக்கரவர்த்தி என்று சொல்லக்கூடியவர் ராகுல் காந்திக்கு மிக மிக நெருக்கமானவர்.
ம்.
அவர் காங்கிரஸில் டேட்டா மேன். அவர் ஒரு ஈகிள் என்ற ஒரு அமைப்பை காங்கிரஸில் இருக்கக்கூடியது எமினன்ட் பர்சன்ஸ் ஆஃப் அதுக்கு ஒன்று வச்சிருக்காங்க. அது அதனுடைய பெரிய எக்ஸாக்ட் நேம் வந்து நான் சொல்றேன் உங்களுக்கு. ஈகிள்னு சொன்னீங்கன்னா empowered action group of leaders and experts
ம். Okay. ம்.
on two thousand twenty four election வச்சாங்க. அவங்க தான் ஓட் சோரின்னாங்க.
ம்.
அதுக்கு பிரசிடென்ட் வந்து பிரவீன் சக்கரவர்த்தி, ராகுல் காந்தி தலைவர். இப்ப பாருங்க, அதே பிரவீன் சக்கரவர்த்தி பழனிவேல் தியாகராஜனோட பேசிக்கொண்டிருக்கும் பொழுது முப்பதாயிரம் கோடி ரூபாய் பற்றி உதயநிதிக்கும் சபரீசனுக்கும் பங்கு இருக்கிறது என்று பழனிவேல் தியாகராஜன் சொன்னதை பிரவீன் சக்கரவர்த்தி ஒட்டு கேட்டு அந்த டேப் ரெக்கார்டை வெளில விட்டாரு. அவங்கள போய் இப்போ விஜய் பார்க்கிறாரு. பிரவீன் சக்கரவர்த்தி மீது ராகுல் காந்தி கோபமாக இருக்கிறார் என்று செல்வ பெருந்தகை சொல்லுகிறார். பிரவீன் சக்கரவர்த்தி சொல்லுகிறார் நாங்கள் திமுக உறவு இல்லை என்று. ஆக மொத்தம் இந்த குழப்பம் தான் இருக்குது பாருங்க. இதெல்லாம் Tamil Nadu election centric. Plus coming to the exact point என்னன்னா, விஜயை வச்சு இப்ப தமிழ்நாடு அரசாங்கம் திமுக அப்படியே நடுங்குறாங்க. தமிழ்நாடை பத்தி சென்ட்ரல் ஹாலில் பாராளுமன்ற மைய மண்டபத்தில் கார்த்தி சிதம்பரம் தன்னுடைய வலைதளத்திலேயே போட்டுக் கொண்டிருக்கிறார், நாங்கள் தமிழக அரசியலை விவா விவாதித்தோம் என்று. அது யார் யார் உட்கார்ந்தாங்க தெரியுமா? எல்லா காங்கிரஸ் எம்பியும்.
ம்.
இப்ப செல்வ பெருந்தகைக்கு ஆன்டி குரூப் இது
எந்த குரூப் வந்து ராகுல் காந்தி அவர்கள்ட்ட எடுபடும், எந்த குரூப் வந்து மல்லிகார்ஜுன கார்கேட்ட எடுபடும், எப்படி முடிவு எடுப்பாங்க? இப்ப தமிழகத்துல காங்கிரஸ் இப்ப எந்த கூட்டணியில இருக்கணுங்கிறது எக்ஸாக்ட் முடிவு யார் கையில இருக்கு, எந்த குரூப் கையில இருக்கு?
ஸ்டாலின் கையில தான் இருக்குது. அவர் வேணும் வேணும்னா வச்சுப்பா, தூக்கி என்ன அடிச்சிடுவாரு, அவ்வளவுதான். இப்போ
சோ அவர் தான் முடிவு எடுக்கணும். டெல்லியில எந்த முடிவும் இல்ல. அப்போ
டெல்லி முடி அவர் கொடுத்த பதினஞ்சு சீட்டுன்னு சொன்னா வாங்கிட்டு போனா போய் இல்லைன்னா போலான்றாரு. இப்ப பாருங்க, புதுச்சேரி விஜயத்திற்கு பிறகு என்ஆர் காங்கிரஸை விஜய் வளைக்கிறார் என்றெல்லாம் சொல்லி அதில் குளிர்காயக்கூடிய திமுக, காரணம் பாஜகவினுடைய உறவு என்ஆருடன் பிரிந்து விடும் இப்போதான் ஒரு குஷி பண்ணிக்கிறாங்களே.
ம்.
ஐயா, உங்க அடித்தளமே அடி ஆடுது. மு க ஸ்டாலினே உங்களுடைய அடித்தளம் ஆடுது. இந்த செல்வ பெருந்தகையினுடைய விஷயத்துல ஆம்ஸ்டர்டாம் வழக்குல ஏன் தமிழக அரசாங்கம் சிபிஐ குறைக்கிறது என்று இன்று எடப்பாடி பழனிசாமி அதிமுக செயற்குழுவில் பேசியிருக்கிறார். அதற்கு மு க ஸ்டாலின் பதில் என்ன? இன்று சென்னையில் நடந்த அதிமுகவினுடைய பொதுக்குழு கூட்டத்தில் மிக மிக சிறப்பான ஒரு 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 வடிவமைப்பை எடப்பாடி பழனிசாமி கொடுத்து விட்டார். செங்கோட்டையனுக்கு ஒரு செவிட்டடி கொடுத்து விட்டார். விஜய்க்கு வரவேற்பு இருக்கிறதோ இல்லையோ திமுகவிற்கு சாட்டை அடி கொடுத்தார். இதையெல்லாம் பதில் சொல்லாம மு க ஸ்டாலின் ஏதோ Thiruparankundram அங்க எங்கன்னு ஊரை சுத்துறாரே தவிர புரியலை. பொதுமக்களுக்கு கண்டிப்பாக திமுக மீது வெறுப்பு வந்து விட்டது என்பதை உணர்த்துகிறது இந்த டிஃபரெண்ட் crowd for Vijay and Edappadi Palaniswami.
இப்ப அதே நேரத்துல இன்றைக்கு நீங்க பொதுக்குழு பத்தி பேசின உடனே பொதுக்குழுவுல சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒண்ணு புள்ளி மூன்று சதவீத வாக்கு வந்து அதிமுக பிளஸ் BJP கூட்டணிக்கு வந்து கிடைச்சிருக்கு ஏற்கனவே. சோ அந்த அளவுக்கு வாக்குகள் நம்ம கிட்ட இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. அப்ப இருந்துக்கும் இப்பைக்கும் அதே வாக்கு சதவிகிதம் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கிறதா பார்க்கிறீங்களா இந்த கூட்டணிக்கு? ஏன்னா இப்ப நிறைய பேர் அங்க இல்ல இருக்காங்க அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் இருக்குல்ல. இப்ப இப்பயும் அதே அளவுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இருக்காதுங்க, ஸ்ட்ரென்த் இருக்காதுங்க.
ம் ம்
எடப்பாடி பழனிசாமி சொல்வது தப்புங்க, நான் சொல்றதுதான் ரைட்டு ஷாமலா அப்படின்னு ஒரு வாதத்தை வச்சீங்கன்னா நீங்க ஓட்டு பர்சன்டேஜே எடுத்துருங்க ஷாமலா.
ம் ம் ம்
நீங்களும் பழைய நாள் ரொம்ப நாளா இந்த ஆங்கரிங் பண்ணிட்டு இருக்கீங்க, தமிழ்நாடு அரசை பாக்குறீங்க. நான் நைன்டீன் சிக்ஸ்டி செவன்ல இருந்து பார்த்துட்டு வரேன். நம்ம ஒரு புது கணக்கு போடலாம், உரைகள் நேர் புதுசா ஒன்று சொல்லலாம்.
சரி. ம்
We go for a new methodology. நீங்க you are not a psephologist.
ம்
No, நான் டைம்ஸ் நவுல அதுல அட்டாச்சா இருந்தேன்னா கூட ஆங்கில தொலைக்காட்சிக்கு நான் ஒன்று புதுசா ஒன்று சொல்றேன்.
ம் ம் ம்
மொத்தம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி சாமலா.
சரி.
என்னை பொறுத்த மட்டும் விஜய்க்கு ஓட்டு பர்சன்டேஜ் இருபதுங்கிறாங்க, பதினஞ்சே வச்சுங்க.
ம் ம்
அது சீட்டா கன்வெர்ட் பண்ணீங்கன்னா முப்பத்தி நாலுன்னு வச்சுங்க.
ம்
மீதி இருநூறு.
ம்
மீதி இருநூறுல எடப்பாடி பழனிசாமி சொல்ற மாதிரி நாற்பத்தோரு பர்சன்ட் இருக்குன்னு சொன்னதை நான் அதையே வச்சுக்கலாம்.
ம்
டிஎம்கேக்கு ஐம்பது பர்சன்ட் இருக்குங்கிறவங்க அதையே வச்சுக்கலாம்.
சார் நூறுக்கு மேல போகுதே.
இது இருங்க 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 இருங்க, நான் அது ஒன்னொன்னுக்கும் சொல்றேன்.
ஆ
நான் இப்ப எடப்பாடி பழனிசாமி சொன்னீங்கன்னா எண்பத்தஞ்சு தொண்ணூறு மட்டும் வந்து முக்கும் நிற்கும்.
ஆ ஆ ஆ
இவருக்கு சொன்னீங்கன்னு வச்சுங்க நூறு மட்டும் நிற்கும். யாருக்கு? ஸ்டாலினுக்கு ஐம்பது பர்சன்ட்னா. ஏன்னா அந்த முப்பத்தி நாலு தனியா எடுத்துருங்க.
ம் ம் ம்
இது நடுவுல சீமான், என்னை பொறுத்த மட்டும் சீமானுக்கு இந்த வாட்டி மூணு நாலு சீட் கிடைச்சிருங்க.
ம் ம் கிடை சீட்டே கிடைச்சிருங்கிறீங்களா?
மூணு சீட் அடிச்சிருவார், டப்புன்னு அடிச்சு இந்த குழப்பத்துல வந்துடுவாரு. இந்த வாட்டி first time Seeman will enter Tamil Nadu assembly.
ஆ ஆ
அது ஒரு மூணு நாள் இந்த கரம்பு வருது பாருங்க, இந்த கச்சரா பிச்சரா கச்சரா இதெல்லாம் வந்ததுன்னா என்னுடைய பாயிண்ட் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா வந்தாருன்னா கவர்னர் அவரை தான் கூப்பிடுவார்.
ம்
அப்போ விஜயினுடைய தயவு தேவைப்படும். நான் சொல்றது post Tamil Nadu election May two thousand twenty six.
S. ம் ம்
இப்ப எல்லாம் சொல்றாங்க அமித்ஷா வந்து பீகார்ல நல்லா வெயிட் பண்ணாரு, மகாராஷ்டிரால ஜெயிச்சாருன்னு. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தை அடியோடு ஒழிப்பேன் என்று அகமதாபாத்ல நேத்தி கூட சொல்லியிருக்காரு அமித்ஷா.
ம், ம். அதாவது தமிழகத்திலயும் மேற்கு வங்கத்திலயும் பாஜக கூட்டணி ஆட்சிதான் அவரு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிட்டு வர்றாரு.
அடிச்சு போட்டு சொல்றாரு. அது ஒரு பக்கம் வச்சுங்க, அது அது உண்மையா வச்சுக்கலாம். ஆனா என்னுடைய ஆர்குமெண்ட், விஜய் வந்து முப்பத்தி நாலு சீட்டு முப்பத்தி நாலு முப்பதுல இருந்து முப்பத்தி நாலு எடுத்துட்டாருன்னா தமிழ்நாட்டுல தொங்கு சபை.
ஓ ம்
அந்த தொங்கு சபை வந்ததுன்னா அமித்ஷா தான் போஸ்ட் எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா கிங்,
ம் ம்
ஆர் என் ரவி மூலமா.
ம்
புரியுதுங்களா?
புரியுது சார், புரியுது. ரொம்ப கிளியர் கிளியரா கொடுத்துட்டீங்க. இதுக்கு மேல ஆடியன்ஸ்க்கும் நல்ல கிளியரா நேயர்களுக்காக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு தான். ம்.
அப்ப மு க ஸ்டாலினுடைய இது எங்க ஆகும்? பப்பு வேவாது, பிசுறு போயிடும், பொச்சுன்னு போயிடும்.
ம்.
அதை அமித்ஷா சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
இப்ப பாருங்க, விஜயினுடைய மெயின் எதிரி DMK, எடப்பாடி பழனிசாமியோட மெயின் எதிரி DMK, பாஜக மெயின் எதிரி DMK, சீமான் மெயின் எதிரி DMK, பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாஸ் மெயின் எதிரி DMK, Premalatha D M A D M K, D M K.
ம். ம்.
அப்படி போயிட்டீங்கன்னா எல்லாரும் சொல்றாங்க, எல்லாரும் எதிர்கட்சி பிளவுபட்டு திமுகக்கு சாதகம். அது இல்லைங்கிற நானு. காரணம் என்ன என்று கேட்டால், எதிர்கட்சிகள் வாக்கு இருந்தாலும் தொங்கு சபைக்கு நோக்கித்தான் தமிழ்நாடு செல்லுகிறது.
ம்.
அப்ப கூட்டணி ஆட்சி. அப்ப ஸ்டாலின் என்ன பண்ணுவாரு? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மத்தியில் சுயாட்சி, மாநிலத்தில் மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி, அதெல்லாம் புஷ்ஷுன்னு போயிடும். ரெண்டு இடத்துல கூட்டாட்சி வந்துடும். இப்ப ஏற்கனவே தமிழ் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல மோடியினுடைய கூட்டாட்சி தான் நடக்குது. நிதிஷ்குமாரோட சேர்ந்துட்டு நித்தி நம்ம சந்திரபாபுவோட சேர்ந்துட்டு இப்ப தமிழ்நாட்டுல வந்தாங்கன்னா மு க ஸ்டாலினுக்கு மூக்கு நன்னா உடப்படும், டக்குன்னு உடப்படும்.
சந்திரபாபு நாயுடு. ம்.
ஸோ இதுதான் இது திருப்பரங்குன்றத்தினுடைய முடிவு. ஏன்னா திருப்பரங்குன்றம் வந்த அப்புறம் it is going to be election issue in twenty twenty six Shyamala.
சரி.
B J P இது DMK பின் வாங்கிடணும் ஷியாமலா.
ம், ம், ம். ம்.
இப்ப பாருங்க, இப்ப பெட்டிஷனை கொடுத்திருக்காங்களே தவிர அது செல்லுபடியாகுமா, எடுத்துக்குமா எடுத்துக்காதா ஸ்பீக்கருடைய பொறுப்பு. ஸ்பீக்கர் வந்து அண்ணா முடிவு எடுக்க மாட்டார்.
ம், ம்.
மோடியை கேட்பாரு, அமித்ஷாவை கேட்பாரு, பார்லிமெண்ட்ரி அஃபேர்ஸ் கிரண் ரிஜிஜுவை கேட்பாரு. அப்ப அவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்ககிட்ட மெஜாரிட்டி இருக்குது.
ம்.
இந்த நூத்தி இருபது பேர் கொடுத்தான்னா கூட மீதி முன்னூத்தி நாற்பது பேர் அவங்க கையில இருக்காங்க.
ம்.
இல்ல கரெக்ட்.
இது இன்னைக்கு இன்னைக்கு
ஆனா ஆனா இன்னொரு விஷயம் இதுல பார்க்க வேண்டியிருக்கு. இப்ப இந்தி கூட்டணி வந்து ஒரு ஒன்னா இல்ல பலமா இல்லன்னா சொன்னா கூட இங்க இருந்து தமிழ்நாட்டுல இருந்து திமுக தரப்புல ஒண்ணு சொன்னா உடனே என்ன ஏதுன்னு கூட பார்க்காம கையெழுத்து போடுற அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காங்களே சார்.
அது நார்த் இந்தியால அடிக்குதுங்களே.
ஆஹ்
அவன் இவன் சமாஜ்வாதி பார்ட்டிக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தங்க? அப்துல் காதருக்கு அமாவாசைக்கு என்ன சம்பந்தங்க சொல்லுங்க? இப்ப ஆம்ஸ்டர்டாம் வழக்குனால மாயாவதி உள்ள வந்தாங்க. இல்ல மாயாவதி யார் கேட்கறாங்க? ஆம் ஆத்மி பார்ட்டி தமிழ்நாட்டுல இருக்குதா என்னமோ சொல்றாங்களே. இப்ப பாருங்க, எல்லாத்த விட பவன் கல்யாண் இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு, மாபெரும் அறிக்கை அது. அவர் திருப்பரங்குன்றத்தை சப்போர்ட் பண்றாரு. இப்ப திருப்பரங்குன்றத்தை வச்சிருந்தீங்கன்னா இந்த வெற்றிவேல் வேறுவேல் எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஹெல்ப் இருபத்தி ஒண்ணுல ஹெல்ப் பண்ணிச்சோ அதே மாதிரி BJP க்கு பண்ணும். அது இந்த சான்ஸ், கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை B J P won't let it go. அதுதான் என்னுடைய பாயிண்ட்.
சார் இப்ப அதே தானே இப்போ அந்த இப்ப நீங்க BJP இத வந்து கண்டிப்பா கையில எடுக்கும், இது ஒரு பெரிய இஷ்யூ ஆகும்னு சொல்றீங்க. இது இஷ்யூ ஆனா தமிழ்நாட்டுல பிரச்சனை வந்துரும், அயோத்தி மாதிரி இன்னொரு பிரச்சனை வந்துரும்னு ஒரு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி தானே மக்கள் கிட்ட இது தப்பு, அதனாலதான் நாங்க கோர்ட்டுக்கு போறோம்னு அப்படி ஒரு வியூகத்தை திமுக செயல்படுத்துது இல்ல. அது அப்போ எடுபடும் அப்படின்னு தானே பா பார்க்க வேண்டியிருக்கு இல்லையா? எடுபட்டுடும்னு நினைக்கிறீங்களா?
அப்படி இருக்கும்போது அப்படி இருக்கும்போது ஏன் டி ஆர் பாலுவும் சிரிவா திருச்சி சிவாவும் ஸ்டாலின்னு சொல்றாங்க திருப்பரங்குன்றத்துல முஸ்லீமும் இந்துக்களும் ஒன்னா இருக்காங்க ஏன் சொல்றாங்க சொல்லுங்க?
ஆஹ்
So you are contradicting yourself.
um
So ஆக மொத்தம் மு க ஸ்டாலின் நாலு விதத்தை பார்த்தாலும் ஒரு மாபெரும் குட்டு விழாதான் இருக்கிறது என்பதுதான் டெல்லியிலிருந்து பார்க்கக்கூடியது. இதையெல்லாம் தவிர இன்னைக்கு உங்க தினமலர்ல போட்டிருக்காங்க மூவாயிரம் ரூபாய் கொடுக்க போறான்ட்டு. ஐயா பத்தாயிரம் ரூபாய் கூட கொடுத்துருங்க, ஓட்டு வருமா? வராது. ஏன்னா விஜய்க்கு இருக்கக்கூடிய அந்த
இல்ல சார், கடை கடைசி நேர அது ஒரு வந்து ஸ்ட்ராட்டஜி மாதிரி ஒரு வேளை கையில வைத்திருக்கலாம்ல. ஏன்னா அது கொடுக்கும் பொழுது, ஏன்னா இப்ப பொங்கல் வருது, பொங்கலுக்காக கூட அந்த பணம் கூட அதிகமாக கொடுக்கலாம். அது மாதிரி கொடுக்கும் பொழுது மக்கள் ஆட்டோமேட்டிக்கா ஞாபகம் வச்சு வாக்களிச்சிருவாங்கன்ற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்ல சார் அதுக்குள்ள?
எடப்பாடி என்ன பழனிசாமியோ இல்ல அமித்ஷாவோ கொம்பங்களா, அவங்க சொல்ல மாட்டாங்களா நாங்க பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தோமே பீகார்ல, நீ ஏன் மூவாயிரம் ரூபாய் தான் கொடுக்குறேன்னுட்டு. அம்மா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமாஷா இருக்க போகுது ஷியாமலா. நான் வந்து பத்து தேர்தல் பார்த்தேன். நைன்டீன் சிக்ஸ்டி செவன்ல இருந்து எங்க அப்பா எங்க மரியாதைக்குரிய தூக்க இந்த தா ராமபத்ரன் அவர்கள் ராஜாஜியிடம் காகிதம் இல்லை தன்னாதுடன் நெருங்கி பழகியவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. அன்று முதல் நான் தகப்பனாருடன் ஸ்வராஜ்யா பத்திரிகையில் பார்த்து பணிபுரிந்தவர் எங்க அப்பா சாணக்கியன் என்ற பத்தி. அவர் இல்லை நான் தமிழ்நாடு அரசை பார்த்துருக்கேன். இந்த வாட்டி திமுக பாச்சா பலிக்காது ஷியாமலா.
ரைட். இப்ப அதே நேரத்துல வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இன்னமும் ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது BJP யில இருந்து, இந்த அதிமுகவை ஒருங்கிணைக்கிற விஷயத்துல அப்படின்னு தொடர்ந்து இங்க பேசப்பட்டு வருது. அதை தொடர்ந்து நம்ம டெல்லி விசிட்லாமும் பார்க்கிறோம். அண்ணாமலை அவர்கள் ரெண்டு வாட்டி போயிட்டு வந்துட்டாரு, போறாரு. நேத்திக்கு நேத்தி கூட அங்கதான் டெல்லிக்கு தான் போயிருந்தாரு. பாத்தீங்கன்னா வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் இங்கிருந்து போறாங்க, கேசவ விநாயகம் போறாங்க. இப்படி எல்லாரும் தொடர்ச்சியா அங்க டெல்லி போய் மேலிடத்தை சந்திச்சுட்டு வர்றதை பார்க்கும் பொழுது, அதுக்கு முன்னாடி வேற அண்ணாமலை அவர்கள் தினகரனை சந்திச்சுட்டு போனதா கூட சொல்லப்படுது. சோ இது இந்த இது போயிட்டே இருக்கா? அப்படி ஒரு அழுத்தம் எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்கப்படுதா இங்க?
அந்த மாதிரி தெரியலீங்க. அந்த மாதிரி அமித்ஷா கிட்ட எடப்பாடி பழனிசாமி கேட்டகாரிக்கலா சொல்லிட்டாருங்க, எங்க கட்சியில இறக்கணும்னா எங்க கட்சி பாடு, அதை விட்டுருங்க, நீங்க தயவு செய்து பேசாதீங்க.
ம் ம்
ஓ பன்னீர்செல்வம் அவர் திமுக காரர், அவர் திமுக பக்கம் தான் போவாருன்னு அழுத்தமா சொல்லிட்டாரு. சப்போஸ் ஓ பன்னீர்செல்வமும் எடப்பாடி சார் நம்ம டிடிவி தினகரனும் ஒரே கட்சியில சேர்ந்து அலையன்ஸுக்கு வந்தான்னா மதிமுக ஸ்டாலின் வைகோ மாதிரி வரக்கூடும். அண்ணாமலையினுடைய டெல்லி பயணம் கண்டிப்பாக வெற்றி அடையும் என்று தான் பாஜகவினர் சொல்லுகின்றனர். அதை இருப்பினும் அண்ணாமலையே சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி தான் அடுத்த சீஃப் மினிஸ்டர். அப்போ ஓ பன்னீர்செல்வத்துக்கு he does not find a place there இல்லைங்களா? இது நடுவே நம்ம நம்ம இதெல்லாம் பேசிட்டே இருக்கோம்.
கரெக்ட். ம்
ஒரு பொது செய்தி என்ன என்று கேட்டால், தினமலர் உரைகள் நேயர்களுக்கு ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி முதல் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை பத்து நாட்களுக்கு தமிழகத்தில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி சுற்றுப்பயணம் செய்ய இருக்கிறார்கள்.
ம் ம்
பரபரப்பாக இருக்கும் சூழ்நிலை. அதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து சீட் அரேஞ்ச்மெண்ட் வருமா, அதுக்கு முன்னாடி வருமா?
ம்
அவர் என்ன அசஸ் பண்ண வராரா இல்ல பாத யாத்திரை பண்ண வராரா? ராகுல் காந்தி
டைம் இருக்கே சார், ஜனவரின்னா டைம் இருக்கே. எலெக்ஷன் வந்து சீட் ஷேரிங் எல்லாம் கிட்டத்தட்ட மார்ச் எண்டு தானே.
அதுக்கு ஆமா, ஆக மொத்தம் அப்ப வந்து is going to assess to go with Vijay. அப்போ
அத நீங்க தான் சொல்லணும், டெல்லியில இருக்கீங்க.
டெல்லியில அவர் மாணிக் தாக்கூர், ஜோதிமணி, நம்ம இவங்க விஷ்ணு பிரசாத், அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா விஜய் தான் எனக்கு மனசுல படுதுங்கம்மா. ராகுல் காந்தி குழம்பு இருக்காரு ஏற்கனவே, அவருக்கு ஏன் ஃபயரிங் போயிட போறாரு நம்ம தமிழ்நாடு சுற்றுப்பயணம் சொல்லிட்டு அப்புறம் அது வேற இருக்குது. ம் இருந்தாலும் நல்ல
சரி சரி, இல்ல இன்னொன்னு இன்னொன்னு சொல்றாரு முதல்வர் சொல்றாரு, எத்தனை ஷாக்கள் வந்தாலும் என்ன சதித்திட்டம் தீட்டினாலும் இங்க வந்து தமிழக மக்கள் எல்லாம் ரொம்ப தெளிவா இருக்காங்க, அதுக்குள்ள கண்டிப்பா விழமாட்டாங்க, நாங்க வந்து ரெடியா இருக்கோம் அப்படின்னு டெய்லி, அதாவது டெய்லி ஒரு ஸ்டேட்மெண்ட். அதுக்கு முதல் நாள் என்ன சொல்றாரு, அதாவது ED வரும், வருமான வரித்துறை வரும், சிபிஐ வரும், தேர்தல் ஆணையம் வரும், எல்லாமே நமக்கு எதிராக வந்து செயல்படுத்துவாங்க, இருந்தாலும் நம்ம உஷாரா இருக்கணும் அப்படின்ற மாதிரி அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல சொல்றாரு. இத வந்து ஒரு அறிக்கையா சொல்றாரு, ஷா எல்லாம் வந்து எத்தனை ஷா வந்தாலும் இங்க ஒண்ணு நடக்காது அப்படின்னுட்டு.
சொல்லுங்க, அப்படி ஏதாவது டெவலப்மெண்ட்ஸ் இருக்கா இங்க தமிழ்நாட்டுல?
நான் ரெண்டு இருக்கு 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 நிச்சயம் இருக்குது. அதனுடைய டெஃபரக்டுடைய ரிஃப்ளெக்ஷன் தான் அருண் நேரு போய் ஷாமலா கால் சாரி நிர்மலா கிட்ட போறது. எனக்கு நிர்மலா ஷியாமலா யாருன்னு தெரிய மாட்டேங்குது. ஸோ நிர்மலா
நிர்மலா சீதாராமன் அவர்கள்ட்ட போய் பாத்துருது.
பார்த்தது அது வந்து அவரு ஸ்டாலின் சொல்லிட்டார், நீ உன் கதையை நீ பார்த்துக்கூடப்பா, என்ன கூட்ட வராதுன்னு. ஆனால் நரேந்திர மோடி அவர்கள் இதுவரைக்கும் இரண்டாயிரத்தி பதினாலிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த பதினாலு பதினோரு ஆண்டுகளில் அவர் மிக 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 நெருக்கமாக நம்பியது மூன்று பெயர்கள்: அருண் ஜேட்லி, சுஷ்மா ஸ்வராஜ், அமித்ஷா. இப்ப அமித்ஷா நம்மிடம் இருக்கிறார். S H A H Amit Shah, Shah. நம்ம ஷா வந்து மு க ஸ்டாலினுக்கு அவர் எத்தனை ஷா வந்தாலும் பார்த்துக்கிறேன்னு சொல்றாரோ இல்லையோ, ஒரே ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாருன்னா ஷா எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்குமா ஸ்டாலினுக்கு. அது எஸ்ஹெச்ஓ சி கே ஷாக்கா இருக்கும்.
சரி, இப்ப யோகி ஆதித்யநாத் அவர்கள் Thiruparankundram வர்றதுனால என்ன தாக்கம் ஏற்பட்டுரும் நீங்க தமிழகத்துல நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டிலேயே தொழிலதிபர், பொருளாளர்கள், பழைய தெய்வ பக்தி உடையவர்கள் திடீரென்று ஏன் முஸ்லிம்களுக்கு இது மாதிரியான ஒரு புரொடெக்ஷனை, பாதுகாப்பை மு க ஸ்டாலின் தர வேண்டும், அது விஜயினுடைய தாக்கமா என்று பேச ஆரம்பித்து விட்டார்கள்.
ம்.
அதுல தமிழ்நாட்டுல ஷியாமலா நான் சொல்றேன், போலரைசேஷன் ஹஸ் ஸ்டார்டட். அது செய்தது திமுக, அதை ப்ரவோக் பண்ணது திமுக. அவங்க நினைச்சாங்க முஸ்லிம்களுக்கு ஒன்னா கிடைக்கும். அந்த முஸ்லீம் வாக்குகளை நீங்க எழுதி வச்சுங்க, thirty to forty percent Vijay will take away first time. அப்போ திமுகவுடைய dependence on minorities will go ஃபட். அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா பயப்படுறாரு. அதுதான் Thiruparankundram. Yogi Adityanath வந்து வச்சுங்க, ஹிந்து கன்சாலிடேஷன் நிச்சயம் இருக்கும். அது அமித்ஷா விட மாட்டாரு. அமித்ஷானுடைய ஒரு சின்ன உருவம் தான் அந்த நயினார் நாகேந்திரன், எச் ராஜா போன்றவர்கள். அவங்களும் விட மாட்டாங்க. போதாத குறைக்கு கர்நாடகாலேருந்தும் கேரளாலேருந்தும் குறைஞ்சது ஒரு ஐம்பது நூறு பேர் ஒவ்வொரு கான்ஸ்டியூன்சிக்கும் வர போறாங்க. அம்மா BJP க்கு பூத் லெவல்ல யாருமே இல்லை, ஆனா ஏடிஎம்கே டிபெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பொதுமக்களிடையே ஒரு ஆன்டி இன்கம்பன்சி வந்திருக்குது, திமுக எதிராக இருக்குது, பிரத்யட்சமா தெரியுதுங்க வெளில. அதுதான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கூட சொன்னாரு, நாளைக்கு ஒரு கேஸ் வருது சுப்ரீம் கோர்ட்ல ஸ்டாலினுடைய பதவியை பற்றி, ஆனால் எந்த ஊடகம் காமிக்கலன்னு நீங்க ஒரு புகார் சொல்லியிருக்காரு. யாரு? எடப்பாடி பழனிசாமி. அதை யாருமே மறைக்கிறாங்க தமிழ்நாட்டில் இருக்கிற ஊடகங்கள். அதெல்லாம் வச்சு பாத்தீங்கன்னா பாலியல் குற்றம், போதைப்பொருள், சள்ளச்சாராயம், விபத்துகள், கொலை, கொள்ளை, இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவிட்டி ஃபார் DMK இருக்கத்தான் செய்யுதுங்கம்மா. எப்போ தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன்னு சொல்றாரோ ஸ்டாலின், கிருத்திகைக்கோ பிள்ளையார் சதுர்த்திக்கோ வாழ்த்து சொல்ல மாட்டேன்னு சொல்றாரோ, திருப்பரங்குன்றத்தை ஏங்க அவ்வளவு இன்ட்ரெஸ்டா இருக்காரு? அதை தவிர இப்ப யுனெஸ்கோவே, யுனைடெட் நேஷன் பெரிய ஆர்கனைசேஷன் தீபாவளி ரெக்கக்னைஸ் பண்ணிட்டாங்க. ஸ்டாலின் பண்ணா என்ன, பண்ணாட்டா என்னம்மா ஷியாமலா?
ம். ம்.
<laughs> எப்படி இருந்தாலும் டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஒரு மாறுதல் வந்ததுன்னா என்னை பொறுத்த மட்டும் திமுகவிற்கு இது ஒரு டூ ஆர் டை சுச்சுவேஷன் என்று தான் நான் நினைக்கிறேன். நான் as a political observer, D M K is a strong party, அதையும் நான் சொல்றேன். அது அலண்டு கிடக்குது, கலண்டு கிடக்குது.
சார் மிக்க நன்றி சார்.